வணக்கம் மக்களே, நம்மளால எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. வேற லெவல் ஒரு ப்ரோமோ விட்டுருக்காங்க. அப்படியே வேற லெவல் ஒரு ப்ரோமோ விட்டுருக்காங்க. இந்த ப்ரோமோ பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன ப்ரோ தெரியுது? இல்ல இந்த ப்ரோமோ பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தெரியுது ஆக்சுவலா? ஏன்னா பயங்கரமா சினிமாட்டிக் கட்டெல்லாம் வச்சிருக்காங்க. சாக் சாக் சாக்னு ஒரு கட்டு வச்சிருக்காங்க. இந்த கட்டெல்லாம் பார்த்து இந்த ப்ரோமோ எல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு சொல்லுங்களேன். நான் எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டா, இன்னைக்கான எபிசோட்ல கண்டென்ட் இல்ல. ஐயா ஆமா, இன்னைக்கான எபிசோட்ல கண்டென்ட் இல்ல. ஏங்க வீக் டேஸ் ஃபுல்லா கண்டென்ட் இருந்தாலே வீக்கெண்ட் ஒரு மாதிரி நமக்கு இழுத்துக்கிட்டே போகும். இல்ல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வீக் டேஸ்ல கண்டென்ட்டே இல்ல. எப்படி வீக் டேஸ்ல சுத்தமா கண்டென்ட் இல்ல, அப்ப வீக்கெண்ட்ல போய் நம்ம எதிர்பார்க்கலாமான்னு கேக்குறேன். எதிர்பார்க்கலாமா? ஒண்ணுமே இருக்க போறது இல்ல. அதான் அண்ணன் மூணாவது ப்ரோமோல காடை தூக்கிட்டு வந்துட்டாப்ல. இந்த காடை தூக்கிட்டு வந்தோடனே அண்ணன் ஒண்ணு சொல்றாப்ல, இல்லத்துல இருக்க செல்லத்துல இந்த ஒரு செல்லம் எனக்கு ரொம்ப முக்கியமான செல்லம், எனக்கு ரொம்ப பிடிச்ச செல்லன்னு சொல்றாங்க. அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ணிட்டோம். வீட்டை விட்டு ஜெஃப்ரி அவர்கள் வெளியே போறாங்க. சோ ஜெஃப்ரி அவர்கள் தான் எவிக்ட் பண்றாங்க. சோ ஜெஃப்ரி எவிக்ட் பண்ணும்போது தான் இவ்வளவு கட்டு வைக்கிறாங்க. சாக் சாக் சாக்னு ஒரு கட்டு வைக்கிறாங்க. ஒருத்த மூஞ்சி செத்து இப்படி இருக்கு, யாரா எவிக்ட் அப்படின்னு மாதிரி. மேபி எனக்கு தெரிஞ்சு யாரையும் சேவ் பண்ணலன்னு நினைக்கிறேன். சேவ் பண்ணாம டக்கு டக்குன்னு எவிக்ட் பண்றாங்க. இந்த சீசனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல ப்ரோ. ஆக்சுவலா இந்த சீசன் வந்து ஏதோ வேண்டா வெறுப்புக்கு நடத்துற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் சேவிங் ஆர்டர் சரியில்லை, எவிக்ஷன் சரியில்லை. இதுக்கு முன்னாடி சீசன்லாம் சேவிங் ஆர்டர் பயங்கரமா இருக்கும். வீட்டுக்குள்ள பயங்கரமா ஒரு ஹைப் கொடுத்து ஏதாவது பேசி இல்ல ஏதாவது டாஸ்க் வச்சு ஏதாவது பயங்கரமா பண்ணி சேவ் பண்ணாங்க, ஓகேவா? பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றாங்க, வராங்க, காடை தூக்கிட்டு வராங்க, எவிக்ட் பண்றாங்க, முடிஞ்சு போச்சு. அதே மீறி சேவ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப டைம் அதிகமா எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேரா மூணு மூணு பேரா சேவ் பண்றாங்க. அது பார்க்க நமக்கு பெருசா இன்ட்ரெஸ்டாவே இல்லை. ஏன்னா சாட்டர்டே சண்டே பொறுத்த வரைக்கும் ஒண்ணு கொளுத்தி போடணும், இல்லாட்டினா பயங்கரமா ஹைப் கொடுக்குற மாதிரி நம்மளை வச்சு ஏதாவது ஏத்தி விட்டாதான் நமக்கு பார்க்க ஆர்வமா இருக்கும். பட் எதுவுமே இல்லாம மொக்கே அந்த மாதிரி காடை கடை தூக்கிட்டு வந்து வெறுமனைக்கு நீட்டினா எபிசோட் எப்படி ஹைப்பா இருக்கும், எபிசோட் நமக்கு எப்படி பிடிக்கும், அவங்க எப்படி யோசிக்கிறாங்க எனக்கு சுத்தமா தெரியல, ஓகேவா? ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாவது நிறைய கொரிஸ் வச்சிருக்கேன், அதை கடைசியா சொல்றேன். அதுக்கு முன்னாடி யார் எவிக்ட் ஆகுறா அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நம்ம ஜெஃப்ரி அவர்கள் தான் அந்த வீட்டை விட்டு எவிக்ட் ஆகி வெளியே போறாங்க. ஜெஃப்ரி வந்து எவிக்ட் ஆறாருன்னு சொல்லி தான் மொத்த பேருக்கு ஒரு மாதிரி ஜூம்லாம் வச்சிருக்காங்க. அந்த கோவா கேங்க்ல பயங்கரமான ஜூம். கடைசியில பாத்தீங்கன்னா ஜாக்லினுக்கு ஒரு ஜூம் வச்சிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா சௌந்தர்யாக்கு இருக்குது, அந்த பக்கம் பார்த்தா ரயானுக்கு இருக்குது, இந்த பக்கம் பார்த்தா அவங்க பேர் என்ன அன்சிதாக்கு இருக்குது. மாத்தி மாத்தி ஜூம் வச்சிருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃபேரான எவிக்ஷனா அன்ஃபேரான எவிக்ஷனான்னு கேட்டா ஓட்டின் அடிப்படையில் பார்க்க போனா ஃபேர் தான், ஓகேவா? ஆனால் அன்ஃபேர்னு சொல்லி என் சைடில் நான் ரெண்டு கண்டென்ட் வச்சிருக்கேன். ஆல்ரெடி ஒரு கண்டென்ட் சொல்லிட்டேன். இவன் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 3 வாரங்கள் தொடர்ந்து நாமினேஷன் வரல, அந்த ஒரு ரீசன் தான் எனக்கு ஓட்டுகள் கம்மியானது. ரெண்டாவது எனக்கு தெரிஞ்சு இன்னொரு கண்டென்ட் என்னன்னா, இன்னும் நல்லா யோசிச்சுக்கணும், இவனுக்கு எப்ப இருந்து ஓட்டுகள் டவுன் ஆச்சு, இவனுக்கு எப்ப இருந்து மக்கள் மத்தியில சப்போர்ட் கம்மியாச்சு தெரியுமா? இந்த புள்ளி கேங் கூட, புள்ளி கேங் இருக்கு, இந்த கோவா கேங் கூட நல்லா தான் சுத்தி இருந்தான். அப்படியே இந்த கோவா கேங் கூட நல்லா தான் சுத்தி இருந்தான், நல்லா ஃபன் பண்ணிட்டு இருந்தான், பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. அந்த ஏஞ்சல் வர்சஸ் டீமன் டாஸ்க்கு அப்புறம் அந்த கோவா கேங்கை போட்டு நம்ம சேதனை பயங்கரமா ரோஸ்ட் பண்ணிருப்பாப்ல. ரோஸ்ட் பண்ண அடுத்த நாளே ஒரு மாதிரி மாறிட்டான். எப்படி அடுத்த நாளே மாறி என்ன பண்ண ஆரம்பிச்சானா, அந்த பக்கம் சத்யா கூட, பவித்ரா கூட, அன்சிதா கூட க்ளோஸ் ஆகி பவித்ரா கூட எல்லாம் பயங்கர க்ளோஸ் ஆயிருப்பான். அது பார்க்க நல்லா இருந்தாலுமே பட் இந்த கேங்ல என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தானோ அதே விஷயத்த கூட அங்க கொண்டு பண்ணிட்டு இருந்தான், ஓகேவா? எப்படிங்க சௌந்தர்யா கூட க்ளோஸ் ஆகி சுத்திட்டு இருந்தானோ சேம் அதே கண்டென்ட் அங்க பவித்ரா கூட பண்ணிட்டு இருந்தான். அது பார்க்கும்போது மக்களுக்கே ஒரு வித்தியாசமா ரொம்ப ஏன்னா இவன் இங்க இப்படி இவன் இங்கதான் இப்படி பண்ணிட்டு இருந்தான், சடனா பார்த்தா சேதனை ஒரு ரோஸ் கொடுத்தா ரோஸ் கொடுத்தா டப்புன்னு மாறி அங்கிட்டு போய் அங்க அந்த கண்டனம் பண்ணிட்டு இருக்கானு சொல்லிட்டு மக்கள் மத்தியில பயங்கரமா நெகட்டிவ் எடுத்தான். வெறித்தனமான நெகட்டிவ் வந்துச்சு. அங்க ஃபர்ஸ்ட் அவனுக்கு என்ன தெரிஞ்சு அவனுக்கான கிராஃப் டவுன் ஆக ஆரம்பிச்சிச்சு. அங்க இருந்து அவனுக்கான ஓட்டுகள் சுத்தமா காலியாக ஆரம்பிச்சு. அதே மாதிரி அந்த இதுல இருந்து பெருசா நாமினேஷன் வரல. ஒரு 3 வாரங்கள் நாமினேஷன் வரல. இப்போ கடைசியா நாமினேஷன் வரும்போது மாட்டிக்கிட்டான். நல்லா வருஷம் பாருங்க, கடந்த ஒரு 3 வாரங்கள் நாமினேஷன் வரல. இந்த வாரம் நாமினேஷன்ல வந்தவன் டேரக்டா வீட்டுக்கு கிளம்பிட்டான். அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் நாமினேஷன்ல சௌந்தர்யா தான் அன்சிதாவையும் ஜெஃப்ரி நாமினேட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யார் பண்ணான்னு தெரியல. ஜெஃப்ரியே, ஆமா ஜெஃப்ரியும் அன்சிதாவையும் தீபக் என்ன பண்ணாரோ, யாரோ ஒருத்தவங்க தான் இந்த 2 பேரையும் சேர்த்து போட்டாங்க. ஆக்சுவலா 2 பேரையும் சேர்த்து நாமினேட் பண்ணாங்க. இப்ப 2 பேரும் சேர்ந்து எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க. என்ன கதையோ, யாரு பார்த்த வேலைன்னு தெரியல. யாரோ ஒருத்தவங்க பண்ணாங்க மட்டும் ஞாபகம் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு இவன் எவிக்ஷன்ல ஒரு சின்ன மன வருத்தம் இருக்கு ப்ரோ. ஏன்னு கேட்டீங்கன்னா இவன் என்னதான் அந்த வீட்டுக்குள்ள வந்து கடைசி நாட்கள்ல கொஞ்சம் மைனஸ் வாங்கினாலுமே எனக்கு பர்சனலா இவன்கிட்ட ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்ன தெரியுமா, இவன் அந்த பணப்பெட்டி எடுத்துடணும்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். எப்படியாச்சும் அந்த பணப்பெட்டி எடுத்துடணும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்க, உங்களுக்கே தெரியும். ஃபேமிலி ரவுண்ட் இப்பதான் நடந்துச்சு, அவங்க அம்மா அப்பா எல்லாம் உள்ள பாத்துருப்பீங்க. சோ ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கான். அப்படி வந்த ஒரு பையன் இவ்வளவு நாள் சர்வே ஆனது ஒரு பெரிய விஷயம் தான், ஓகேவா? இவ்வளவு நாட்கள் இவ்வளவு பெரிய செலிபிரிட்டிஸ் கூட எல்லாம் சர்வே ஆக முடியாது. ஏன்னா வீட்டுல இருக்க முக்கால்வாசி பேர் செலிபிரிட்டிஸ் தான், ஓகேவா? ஒரு ஃபேமஸ் தான் உள்ள வந்திருக்காங்க. அப்படி ஃபேமஸ் வந்தவங்க அவங்க கூட ஒரு போட்டி போட்டு 85 நாட்கள் வீட்டுக்குள்ள இருக்கிறது ஒரு பெரிய விஷயம், ஓகேவா? அப்படி இருந்த ஒரு பையனுக்கு வந்து அந்த கடைசி நாட்கள் அந்த பணப்பெட்டியாச்சும் கிடைச்சிருக்கலாமே. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள எல்லா டாஸ்க்குமே பயங்கரமா டஃப் கொடுத்துருக்கான். எனக்கு வந்து ஒரு ஒண்ணு யோசிக்க தோணுது ப்ரோ. எனக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ள டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு சொல்லி யாருக்கா கொடுக்கணும்னா நான் கண்டிப்பா ஜெஃப்ரிக்கு தான் கொடுப்பேன், ஓகேவா? ஜெஃப்ரிக்கு தான் அந்த டாஸ்க் பீஸ்ட் கொடுப்பேன். நீங்க யாருக்கு அந்த டாஸ்க் பீஸ்ட் கொடுப்பீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி டாஸ்க் எல்லாம் பயங்கரமா பண்ணி எல்லா வகையான ஆக்டிவிட்டிஸ்லயுமே கண்டிப்பா கலந்துக்கிட்டு ஓரளவு இந்த வீட்டை வந்து எங்கேஜ் பண்ண ஒருத்தன் தான் ஜெஃப்ரி. அவனுக்கு ஓகே டைட்டில் கிடைக்காதுங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும், நான் முன்னாடியே சொல்லிட்டேன். என்னதான் மக்கள் ஓட்டுகள் பயங்கரமா எடுத்தாலும் அவன் ஃபினாலே வரத்துக்கு போனா இருக்கும், ஆனா டைட்டில் கூட கிடைக்காது. அதுக்கு முன்னாடி அந்த பெட்டி எடுக்கிறது ரொம்ப நல்லதா இருக்கும் நான் சொல்லிட்டே இருந்தேன். பார்த்தா பெட்டி வாரத்துக்கு முன்னாடி எவிக்ட் பண்ணி அனுப்பிட்டாங்க. சரி, பெட்டி வாரத்துக்கு முன்னாடி எவிக்ட் பண்ண பரவாயில்ல, அந்த டிடிஎஃப்க்கு முன்னாடி எவிக்ட் பண்ணி அனுப்பிட்டாங்க. ஸோ இங்க எனக்கு 2 விஷயங்கள் டவுட்டா இருக்குது. ஒன்னு, அவனை விட்டா டிடிஎஃப்ல கண்டிப்பா டிடிஎஃப் அடிப்பான்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, ஓகேவா? டிக்கெட் ஃபினாலுக்கு கண்டிப்பா போட்டி போடுவான், டிக்கெட் ஃபினாலுக்கு பயங்கரமா ஒரு டஃபை கொடுத்துருவான். அதனால அவன் இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சாலும் எனக்கு தோணுது. ரெண்டாவது, அவன் அந்த டிக்கெட் ஃபைனல் வின் பண்ணலனா கூட அந்த வாரத்தை கடந்துட்டான்னு நினைச்சுக்கோங்களேன், கண்டிப்பா மணி பாக்ஸ் எடுத்துருவான், ஓகேவா? பணப்பெட்டியை கண்டிப்பா எடுத்துருவான். ஸோ அந்த பணப்பெட்டியை எடுக்கக்கூடாது, டிக்கெட் ஃபைனல் வின் பண்ணக்கூடாது. இந்த ஒரு வாரத்துல எந்த ஒரு வாரம் இவன் உள்ள இருந்தாலும் ஏதோ ஒரு பெனிஃபிட் அவனுக்கு கிடைச்சிரும். இப்போ இருந்து டிக்கெட் ஃபைனல் வின் பண்ணிட்டான்னா கடைசி வாரங்கள் வரைக்கும் இருப்பான். அப்படி இல்லையா அந்த வாரம் தப்பிச்சு பணப்பெட்டி எடுத்துட்டானா நல்ல ஒரு அமௌண்ட்டோட வெளியே போயிடுவான். ஸோ இந்த 2 விஷயங்களுமே கொஞ்சம் நடக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி எவிக்ட் பண்ணி அனுப்பிடலாம்னு சொல்லி அனுப்பிட்டாங்க நான் நினைக்கிறேன். நீங்க சொல்லுவீங்க ஓட்டுகள் இல்லைன்னு சொல்லிட்டு, அப்பா இந்த சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து எல்லா வாரமும் ஓட்டி அடிப்படையில் தான் எவிக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா என்ன? எல்லா வாரமும் கரெக்டாக ஓட்டி அடிப்படையில் தான் போயிட்டு இருக்கு. சாச்சனாலாம் பல வாரங்கள் தப்பிச்சு வந்தாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்குமா இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கலாமேன்னு எனக்கு தோணுது ப்ரோ. நேற்று ஈரோடு மகேசன் உள்ள வந்தாங்கல்ல, அவங்க ஒரு சில விஷயங்கள் ஜெஃப்ரியை பார்த்து சொல்லியிருப்பாங்க, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பசங்க தாண்டா வரணும், இந்த மாதிரி பசங்க தான் மேலே ஏறி வந்துகிட்டே இருக்கணும், அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா நீ இருக்கிற. கண்டிப்பா இந்த ஒரு மேடை உன்னோட லைஃப்பை மாற்றும், கண்டிப்பா நீ வெளியே போய் நிறைய விஷயங்களை பண்ணுவ, உன்னோட ஜென்ரேஷனை நீ தலையை தூக்க வைப்ப, நீ அந்த மாதிரி கண்டிப்பா உழைப்பு போடணும்னு சொல்லிட்டு பாராட்டியிருப்பாங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சவன் இந்த வீட்டுக்கு முழு உழைப்பை போட்டிருக்கான். ஒரு டாஸ்க்ல கூட விட்டு கொடுத்ததே கிடையாது, ஒரு டாஸ்க்ல கூட பின் வாங்கினது இல்லை, முடிஞ்ச அளவுக்கு உழைப்பை போட்டிருக்கான். அப்படி இருந்துமே அவனுக்கு ஓட்டுகள் வரல அப்படிங்கறது எனக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருக்குது. சரி ஓகே, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. அதான் சொல்றேன்ல, இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நீங்க கண்டினியூவா மக்கள் மனசுல இடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் மக்கள் மனசுல வந்து இடம் பிடிக்காம டப்புன்னு கீழே போயிட்டீங்கன்னா கூட மக்கள் மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்க. அது உண்மை, சரியா? நீங்க வந்து நல்லா நினைச்சிட்டு இருப்பீங்க, நம்ம பயங்கரமா கிராஃப் எடுத்துட்டு இருக்கோம், பயங்கரமா மக்கள்கிட்ட சப்போர்ட் எடுத்துட்டு இருக்கோம், நம்மளெல்லாம் எவிக்டே பண்ண முடியாது நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படி சப்போர்ட்டே எடுத்துட்டு இருந்தா கூட ஏதோ ஒரு இடத்துல நீங்க ஒரு சின்ன மைனஸ் பண்ணுவீங்க தெரியுமா, அந்த இடத்துல உங்களுக்கு கிராஃப் டவுன் ஆகும்போது மக்கள் உங்களை மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓட்டு போடவே தோணாது, அப்படியே விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஜெஃப்ரி நடந்திருக்குது. எப்போ அவன் நாமினேஷன்ல வராம போனானோ, எப்போ இந்த கோவாக்காங்க விட்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டு இந்த ஜாக்கலினை பத்தி சௌந்தர்யா பத்திலாம் பின்னாடி பேச ஆரம்பிச்சனோ, அப்பவே அவனுக்கான அந்த கிராஃப் அப்படிங்கிறது மொத்தமா காலியாயிட்டு மொத்தமா இப்போ முடிச்சு விட்டானோ அப்படிங்கிறது உண்மை. கொஞ்சம் வருத்தமா இருக்கு ப்ரோ, வேற ஒன்றும் இல்லை. அந்த பணப்பெட்டி எடுத்திருந்திருக்கலாமேன்னு எனக்கு யோசிச்சுட்டு இருந்தேன், பட் பணப்பெட்டி கிடைக்கல. சரி ஓகே, அந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் அப்படிங்கிறது எனக்கு நம்ம போரா போயிருமோன்னு இன்னொரு சைடு யோசிக்க தோணுது. ஏன்னா டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் தான் நம்மளுக்கு கடைசி டாஸ்க். இதுக்கப்புறம் இந்த வீட்டில் டாஸ்க் கிடையாது, ஓகேவா? இந்த ஒரு வாரம் வர இந்த ஒரு வாரத்தில் இந்த 4 நாட்கள் மட்டும் தான் நமக்கு டாஸ்க்கு. அந்த 4 நாட்களும் விடிய விடிய வைக்க போறாங்களா, இல்லை 1 மணி நேரம் 2 மணி நேரம் மாதிரி டாஸ்க்கை வச்சு முடிக்க போறாங்களான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு டிக்கெட்டு ஃபினாலே போரிங்காக தான் இருக்கும், நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள இந்த ஏஞ்சல் விசஸ் டீமன் டாஸ்க், இந்த பொம்மை டாஸ்க், ஸ்கூல் டாஸ்க், இந்த டாஸ்க் எல்லாமே இருக்கிறதுல பெரிய பெரிய டாஸ்க். இந்த டாஸ்க்கே 3 நாட்கள் 4 நாட்கள் நம்ம போர் பண்ணி நம்மளை வந்து வெறுப்பேற்றிருக்காங்கன்னா இருக்கிறதுல எனக்கு தெரிஞ்சு டிக்கெட் ஃபினாலே வந்து கொஞ்சம் நார்மலாக தான் போகும். பயங்கரமான டாஸ்க்லாம் சொல்லவே முடியாது. டெய்லி ஒவ்வொரு டாஸ்க் இருக்கும். டெய்லி ஒவ்வொரு டாஸ்க்ல எவன் எவ்வளோ பாயிண்ட் எடுக்கிறானோ அந்த அடிப்படையில் போகும். அந்த அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சு இவனை வந்து மொத்த மொத்தமாக யாருக்கா பாயிண்டை விட்டு கொடுத்து யாரோ ஒருத்தருக்கு டிக்கெட் ஃபினாலே வாங்க வைக்க போறாங்க. கடைசியில் பிக் பாஸ் டென்ஷனே உங்களுக்கு டிக்கெட் ஃபினாலே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போங்கடான்னு சொல்லிட்டு மொத்தமாக விரட்ட போறான்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஜெஃப்ரி அவர்கள் எவிக்ட் ஆயிருக்காப்ல. ஸோ யார் யார் ஃபீல் பண்ணுவா? நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? மணி பாக்ஸ் எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும் நீங்கள் யோசிக்கிறீங்களா? நான் யோசிக்கிறேன், உங்கள்கிட்ட கேட்குறேன், யோசிக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.